Hi friends, நான் உங்கள் சுயன். Welcome to SS Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக வந்து என்ன செய்து சாப்பிடலாம், அதாவது வந்து குறைஞ்ச விலையில் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து என்ன வந்து செய்யலாம்னு சொல்லி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கடலை பருப்பு வடை வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன சாமான் தேவை சொல்லி நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? அப்போ அவங்களுக்கு தெளிவாக விளங்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வா போலாம்.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
நான் எங்கண்ணே வரேன்? நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி முடிவெடுங்க.
அது.
பருப்பு வடைக்கு ஒரு கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்துருக்கிறோம். இதுதான் வந்து பட்டாணி பருப்பு. இது வந்து 1/4 கிலோ வரும். இதை வந்து 2 மணித்தியாலம் ஒரு டிஷ்ஷுக்கு போட்டு ஊற வைப்போம். நல்லா 2 மணித்தியாலம் ஊறட்டும்.
பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதான் பருப்பு வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களாக ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இது வந்து பருப்பு வடைக்கு தேவையான பருப்பு. இது என்ன பருப்புண்டா, இது வந்து பட்டாணி பருப்பு. இதை 2 மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சின்னனா கட் பண்ணி வச்சிருக்குது. அடுத்தது 2 பச்சை மிளகாய் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 5 உள்ளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக எடுத்து அதை வந்து சின்னனா வந்து கட் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து காரத்துக்கு 7 மிளகாய் சித்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்குது. இது வந்து பெருஞ்சீரகம் 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கு. மற்றது தேங்காய் எண்ணெய் வந்து காப்பத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கு.
அடுத்து வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போமா? அடுத்து என்ன?
அடுத்ததா வந்து இந்த வந்து ஊற வச்சிருக்கிற பருப்பை வந்து நாங்கள் வந்து அருவன் நுருவெல்லாம் மிக்சியில வந்து அடிக்கணும். அதுக்கு முதல்ல இதை அடிக்கிறதுக்கு முதல்ல இந்த காரத்துக்கு வச்சிருக்கிற செத்தல் மிளகாயம் இதுக்கு போட்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை 3 நாளை போட்டு, பெருஞ்சீரகத்தையும் இதுக்கு போட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் அருவன் நுருவெல்லாம் அடிப்போம். ஓரளவு அடிபட்டுட்டு அடுத்ததா ஊற வச்சிருக்கிற பருப்பை எடுத்து மிக்சிக்கு போட்டு அடிப்போம். இது வந்து நல்லா அரைபடாம ஓரளவு இதை வந்து அரைச்செடுப்போம்.
நல்லா அரைப்பட்டா வந்து வடை வந்து மொறு முரண்டு இருக்காது. ஃபுல்லாவே போடுவோம். இது வந்து பருப்பு ஃபுல்லாக நாங்கள் மிக்சிக்கு அரிக்க போட்டாச்சு. இதுக்கு வந்து தண்ணி விட தேவையில்லை. தண்ணி விட்டால் நல்லா வந்து தண்ணி ஆயிரும். எங்களுக்கு ஓரளவு அடிபட்டா காணும், அது இருக்கிற தண்ணியே காணும். அதை வச்சு நாங்கள் அடிப்போம்.
பார்த்தீங்கன்னா இந்த பருப்பை வந்து தேவையான பதத்தில் வந்து மிக்சியில் அடித்து எடுத்தாச்சா. அடுத்து என்ன செய்கிறேன்னு சொல்லி ஒரு ஸ்டெப்பாக பார்ப்போமா. அடுத்து என்ன செய்கிறேன்?
அடுத்து வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாயையும் போடுவோம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற உள்ளியையும் போடுவோம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை நீங்கள் போடலாம்.
நீங்கள் வந்து 1.5 ஸ்பூன் போடுறீங்க. ஓகே,
போட்டுட்டு இனி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண முன்னுக்கு நல்லபடியாக கையை கழுவுங்க என்ன.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
வடிவெல்லாம் கை கழுவிட்டு தான் செய்கிறோம்.
ஓகே, பார்க்கவே நல்லா இருக்கு.
நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதை நீ வந்து பொரிச்செடுப்போம். சின்ன சின்னனா பொரிச்செடுப்போம் போட்டு.
பாருங்க, மிக்ஸ் பண்ண அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே நல்லா இருக்கு என்ன. ஓகே, வாங்க அடுத்தது என்ன செய்யணும் பார்ப்போம். அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அடுத்தது வந்து அடுப்பை பற்ற வைப்போம். பற்ற வச்சுட்டு சட்டியை வைப்போம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாகிட்டு எண்ணெயை விடுவோம்.
அப்படியே காப்பத்து உடனே மாட்டாச்சா?
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இனி வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி பொரிச்செடுப்போம். நம்ம வந்து பொரி போடையில் இது நல்லா பொன்னுரமாக பொரி வட்டோன்னே இறக்குவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஒன்று ஒன்றா போய் விட்டா சரியா? இதில் வந்து கூட அந்த ரோட்டு கடையில் விற்கிறல்ல என்ன?
குட்டி குட்டியாக ரோட்டு கடையில் விற்கிறோம்.
ம் இதுக்கு மேலே அந்த இறால் எல்லாம் வச்சுட்டு ஒட்டி போட்டு விற்றா இறால் வடைன்னு சொல்கிறேன்.
இறால் வடைன்னு சொல்கிறது.
ஓகே, அந்த பீச்சுக்கு போகிற வழியில் போட்டு விற்கிற இதெல்லாம்.
இப்படி செஞ்சால் எங்களோட சின்னாக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவினோம். நாங்கள் வந்து பெருசாக செய்யாமல் இப்படி சின்ன சின்னனா செய்கிறோம்.
ம் ஓகே ஓகே. இது வந்து கூட வந்து சின்ன பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடணும். எங்களோட 2 பேர் இருக்கணும், 2 பேருக்கும் நல்ல விருப்பம். இது வந்து கணக்கு விலை முடியாது.
சரி, இங்கே நல்லா பொரி போட்டு நல்லா பொன்னுரமாக வந்துட்டுது. இனி வந்து இதை இறக்குவோம்.
இறக்கிறதுக்கு போடுறேன்.
இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்க நல்லா இருக்கு என்ன ஆசையாக இருக்குது பார்க்க. ஒன்று எடுக்கட்டும், அப்படி ஒன்று எடுத்து பிச்சு பார்ப்போமா? ஒன்று பிச்சு காட்டுங்க.
இது உள்ளுக்கெல்லாம் நல்லா வேகிட்டுது.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, வாங்க சாப்பிடுவோம். பிச்சை போனாக்கு வந்தா மேலே சட்டப்படி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பருப்படை சுட்டு முடிஞ்சுது. உண்மையாக நல்லா வந்திருக்கு. இதை வந்து நீங்களும் வந்து வீட்டில் தயார் செய்து சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. அடுத்து வந்து விலையும் குறைவு, இதுக்கான மூலப்பொருட்களுக்கான விலையும் வந்து குறைவு, ஆனால் நல்லாவும் இருக்கும். இது வந்து ஆளுக்கும் நல்லா பிடிக்கும். ஆள் இப்போ கிளாஸால் வந்தது, ஆளுக்கும் கொடுத்துருக்கு. சாப்பிட சொல்ல அப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா அவிஞ்சிருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஐயோ.
அடுத்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க உங்களுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி உங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye bye, thank you.
போங்க போங்க.